அரசமைப்பு சட்டத்துல அதுக்கு ஒன்றிய அரசுக்கு உச்ச நீதிமன்றத்தின் கருத்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசமைப்பு சட்டத்தின் கூறு 348(2), 348வது பிரிவு சப்கிளாஸ் 2 மிக தெளிவாக சொல்கிறது, இதை முடிவெடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு. எனவே இதை வந்து அவங்க முடிவெடுக்காமல் இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பி இதன் மூலமாக இதை நிராகரிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதுல 4 மாநிலங்கள்ல இந்தி உயர்நீதிமன்றத்தில் வழக்காடும் மொழியாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், இந்த 4 மாநிலங்கள்ல இருக்கு. ஆனால் மீதி மாநிலங்களில் குஜராத் உட்பட 2012 மோடி அரசு கேட்டது. இப்ப மோடி வந்து அதை அவங்களுக்கு கொடுக்கல. வங்க அரசு கேட்டிருக்கிறது, மேற்கு வங்க அரசு கேட்டிருக்கிறது வங்க மொழியை அறிவிக்க சொல்லி. எனவே இதை வந்து 348 மத்திய அரசு நேரடியாக இதை அனுமதிக்கலாம், அனுமதிக்க வேண்டும். ஏன்னா ஒரே ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். உச்ச நீதிமன்றத்திற்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பே சொன்னாலும் கூட பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி அதை ரத்து செய்யலாம். எலெக்ஷன் கமிஷன் தீர்ப்பு போட்டாங்களா இல்லையா? அந்த என்னாச்சு, இப்ப ரத்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி டெல்லி அந்த அரசுக்கான தீர்ப்பு இருக்கு, அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. அப்படியே தீர்ப்பையே ரத்து பண்ற அதிகாரம் இருக்கும் போது 348 கீழே நம்ம தமிழ் மொழிக்கு அந்தந்த மாநில மொழிக்கு என்ன கேட்டா தமிழ்நாட்டில் தமிழ், அந்தந்த மாநிலம் எந்தெந்த மாநிலம் கேட்கிறதோ அவர்களுக்கு இதை கொடுக்கணும். அதற்கான போராட்டம் நடத்துவதற்கு அனுமதியை இங்க இருக்கக்கூடிய அரசுகள் தரணும். என்னுடைய கருத்தை இதை சொல்லி நிச்சயமாக இந்த போராட்டம் வந்து அடுத்து இந்த இதை வெற்றி பெறும் வரை, இப்ப பகத்சிங் தலைமையில் நடந்த போராட்டம், பகத்சிங்கினுடைய தந்தை 91 வயது உள்ள தந்தை இங்க இன்னும் உண்ணாவிரத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அற்புதமா இருக்காங்க, ஏற்கனவே போராடி வெற்றி பெற்றவர்கள் அவங்க. ஏன்னா பகத்சிங் தந்தை 91 வயது 8வது நாளாக இங்க உறுதியுடன் உண்ணாவிரதம் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. எனவே நிச்சயமாக இந்த போராட்டம் வெற்றி பெறும். தற்காலிகமாக இப்போது தமிழக அரசு சொல்லக்கூடிய அவங்களுடைய வாக்குறுதி, சட்ட அமைச்சர் நேராக வந்து சொல்லக்கூடிய வாக்குறுதியை ஏற்று இப்போது இவர்கள் ஒத்தி வைக்கிறார்கள். பழச்சாறு கொடுக்கப்பட்டது, நானும் ஒருத்தர் கொடுத்திருக்கேன், புகழ்வேந்தன் கொடுத்திருக்கேன், சட்ட அமைச்சர் கொடுத்திருக்காரு, மற்ற அனைவரும் சுபவீ அவர்கள் கொடுத்திருக்கிறார், தோழர் கேபி அவர்கள் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த போராட்டம் வந்து தொடரும். என்ன கேட்டா இதுக்கே அதை வந்து இனிமேல் எங்களுது இல்லை, இது வழக்கறிஞர் பிரச்சனை அல்ல. தோழர் கேபி சொன்னார், கே பாலகிருஷ்ணன், இனிமேல் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
நீங்க எடுத்துங்க, இது வழக்குரைஞர் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் பிரச்சனை. எனவே தமிழை ஆட்சி மொழியாக்குவது உயர்நீதிமன்றத்தில் என்பது வழக்குரைஞர் பிரச்சனையாக தயவு செய்து நினைக்க வேண்டாம். இது உங்களுடைய பிரச்சனையாக தோழர் கே பாலகிருஷ்ணன் சொன்னது போல நீங்கள் எடுத்து போராடுங்கள், வழக்குரைஞர் நாங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த பட்டினி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழ் மொழியை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீதிமன்றத்திலே வாதிக்கும் பிரதிவாதிக்கும் அவள் பேசுகின்ற மொழி தெரிந்திருக்க வேண்டும். நீதிபதியாக இருந்தாலும் அவர் சொல்லுகின்ற தீர்ப்புகள் வழக்கறிஞர் மற்றும் வாதி பிரதிவாதி இவர்களுக்கெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் அடிப்படையில் தான் இந்த இந்திய துணைக்கண்டத்திலே பல மாநிலங்களிலே அந்தந்த மாநில மொழிகள் வழக்காடு மொழியாக இருக்கின்றது. இங்கே பேசிய தலைவர்கள்லாம் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக குஜராத்திலும் மேற்கு வங்கத்திலும் கர்நாடகாவிலும் அந்தந்த மாநில மொழிகள் வழக்காடு மொழியாக இருக்கின்றது. இந்தி பேசுகின்ற மாநிலத்திலும் வழக்காடு மொழியாக இந்தி இருக்கின்றது. ஆனால் இது தமிழ் பாரம்பரியமாக தமிழ் இருந்திருக்கின்ற உலகத்தில் பல்வேறு நாடுகளிலே பறந்திருக்கின்ற மொழி, பல நாடுகளிலே ஆட்சி மொழியாகவும் இருக்கின்ற இந்த தமிழ் மொழி இன்னும் கூட தமிழகத்தில் ஆட்சி மொழியாக வரவில்லை நீதிமன்றத்தில் என்கின்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. நடந்திருக்கின்ற இந்த சிறப்பான போராட்டம் சட்ட அமைச்சர் கூட இதில் எங்களுடைய பங்கு இருக்கின்றது, நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று ஆதரித்து சென்றிருக்கிறார்கள். கடந்த 2006-11 வரை நடந்த அன்றைய ஆட்சியில் சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றியிருக்கிறார்கள், உயர் நீதிமன்றத்தில் ஆட்சி மொழியாக தமிழ் வர வேண்டும் என்று. அதற்கு பின் வந்த அரசும் அதை ஆதரித்திருக்கின்றது. ஆக தமிழகத்தில் ஆண்டிருக்கின்ற திமுக, அதிமுக போன்ற அரசுகளெல்லாம் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றது. இங்கே இருக்கின்ற பல்வேறு அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இதற்கு நீதிமன்றம் முடிவல்ல. இங்கே தமிழகத்திலே இருக்கின்ற ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அழுத்தம் கொடுக்கணும் அல்லது கடிதம் மூலமாக கொடுத்து குடியரசுத் தலைவர் தான் அதை பிரகடனப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த சூழலை உடனடியாக இந்த தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தமிழை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையோடு இன்றைக்கு இந்த போராட்டம் முடிவல்ல, இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற போராட்டம். இதற்கான விடிவு இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்று தான் இன்றைக்கு முடித்திருக்கிறார்கள். ஆகவே தோழர் வழக்கறிஞர் பகத்சிங் அவருடைய தலைமையிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த புரட்சி உண்மையாக இது மாநிலமெங்கும் இது பரவி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதை போல் இது கண்டிப்பாக உருவாக்கப்பட வேண்டும் என்று வழக்கறிஞர் பகத்சிங் அவருடைய தலைமையிலே இருக்கின்ற இந்த வழக்கறிஞர்களுக்கு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
அப்பொழுது வழக்குரைஞர்களாக இருந்த நீதியரசர்கள் சந்துரு, ஹரிபரந்தாமன் தோழர்கள் உட்பட பல்வேறு தோழர்களால் முதல் முதல்ல தமிழ்நாட்டில் தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக வேணும்னு அன்னைக்கு அவங்க தொடங்கின போராட்டம் தான் இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் நாங்கள் அவர்கள் வந்து என்றைக்குமே எங்களோட முன்னோடிகள் அப்படின்றத பதிவு பண்ணிக்கணும். ரெண்டாவது, இந்த போராட்டத்தில் 24 பேர் வந்து உட்காந்துருந்தோம். ஒரு 2 நிமிஷம் எங்களோட நன்றியை சொல்லணும். அந்த 24 பேர் சோறு தண்ணி இல்லாமல் கிடந்தோன்னு தான் பலருக்கும் தெரியும். ஆனால் இங்கே இந்த கமிட்டி இருக்காங்க இல்லையா, வழக்குரைஞர் பாவேந்தன் தோழர், பார்வேந்தன் தோழர், பாரதி தோழர், ஜான்சன் தோழர், கேசவன் தோழர் உட்பட பல வழக்குரைஞர்கள் தோழர்கள் நைட்டு பகலாக தூங்காமல் அவங்க குழந்தை குட்டியை பார்க்காம எங்கள் கூடவே இருந்தாங்க. அவங்க வந்து கிட்ட வீடெல்லாம் மறந்துட்டாங்க. 24 மணி நேரமும் எங்கள் கூட தான் இருந்தாங்க. அதுலேயும் வாலண்டியர்ஸாக வந்து கார்கி தோழர் வாலண்டியர்ஸாக வந்து நிறைய தோழர்கள், குறிப்பாக பெண்கள் தினமும் நைட்டு எங்கள் கூட வந்தாங்க. அதாவது எங்களால் ஒரு 3 நாள் கழித்து பாத்ரூம் அவ்வளோ தூரம் நாங்கள் போனோம். எந்திரிச்சு எங்களால் யாராலையும் தனியாக நடக்க முடியல. அதுவும் நேற்றெல்லாம் வந்து வீல் சேரில் உட்கார வச்சு தான் தள்ளிட்டு போனாங்க. அந்த நிலைமை ஆயிடுச்சு வயதான தோழர்களுக்கெல்லாம். ஒரு நாள் கூட முகம் சுளிக்காமல் நைட்டு பகலாக அந்த பாத்ரூம் எங்களுக்காக கழுவி விட்டு எங்கள் கையை பிடிச்சி பாத்ரூம் வரைக்கும் முகம் சுளிக்காமல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததெல்லாம் இங்கே இருக்க தோழர்கள் அவங்களுக்கு நாங்கள் பெரிய கடமைப்பட்டிருக்கோம்.
அதே மாதிரி இந்த மைக்கை காவல்துறை வந்து அலோ பண்ணலை. எவ்வளவோ பேசி பேசி பார்த்தாங்க. ஒரு கட்டத்தில் தோழர் ஜான்சன் வந்து கொதிச்சிட்டார். நான் எடுத்து வைப்பேன், எதுனாலும் நீதிமன்றத்தில் பார்த்துக்கன்னு. அவரோட சண்டையில தான் அந்த மைக்கு திருப்பி வந்துச்சு. இதை தாண்டி எங்களுக்கு பெரும்பான்மையாக ஆதரவு கொடுத்த
தமிழ் வரல, மைக் வந்தது.
தமிழ் வரல மைக்கு தான் வந்துச்சு. பெரும்பான்மையாக ஆதரவு கொடுத்த எத்தனையோ அமைப்புகளும் தோழர்களும் எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுத்தாங்க. அதை விட நான் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா சட்டக்கல்லூரி மாணவர்கள். இங்கே இந்த இடத்துல நான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணணும். இப்படி பதிவு பண்ணுறதுல எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் பண்ணணும்னு தான் பண்ணுறேன். அதாவது பல்வேறு அடக்குமுறை எங்கள் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு இருந்து வெளிப்படையான ஒரு மிரட்டல். நீதியரசர்கள் இருக்கிறாங்க, பெரிய வழக்குரைஞர்கள் இருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு 19, 21லாம் சட்டக்கல்லூரி மாணவர்களான எங்களுக்கு இல்லையான்னு தெரில. எங்கள் கல்லூரி முதல்வர் இன்னைக்கு ஓப்பனாக கான்ஃபரன்ஸில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வச்சு பேசுகிறாங்க. வீடியோ இருக்குது, நான் வேணால் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஸ்டேட்டஸ் கூட வைக்கக்கூடாது உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வேணும்னு, அதுக்கு நீங்கள் வரல, நீங்கள் படிக்க வந்திருக்கீங்கன்னு வெளிப்படையாக மிரட்டுறாங்க. அப்போ அதை மீறி நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சா உங்களை நான் அஃபிஷியல் குரூப்லேருந்து நீக்கிடுவேன் அப்படின்னு ஓப்பனாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க. வீடியோ இருக்குது என்கிட்ட, எங்கள் பசங்க வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் அத்தனை மிரட்டலையும் தாண்டி தினம் தினம் 20 பேர், 30 பேர், மூணாவது நாளெல்லாம் 300 மாணவர்கள் இங்கே உட்காந்துருந்தாங்க. காவல்துறை கைது பண்ணாங்க. எங்களோட இருந்த அந்த மாணவர்களுக்கும் தோழர்களுக்கும் நைட்டு பகலாக கண் விழிச்சு எங்களுக்கு ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்ட எல்லாருக்கும் நாங்கள் கடமைப்படுறோம். இந்த 24 பேர் முன்னாடி தான் தெரிகிறோம், எங்கள் பின்னாடி இந்த நூற்றுக்கணக்கான பேரோட உழைப்பு இருக்குது. அதை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். நன்றி.
இந்த போராட்டத்தை நிறைவாக போராடுகிற வழக்கறிஞர்களோடு பேசி தமிழக அரசு உங்களுக்கு பக்கபலமாக இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று பல கட்ட குரல் எழுப்பினாலும் நிச்சயமாக இதற்கு பின்னால் அதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்கிற முறையில் மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சார்பில் இங்கே வழக்கறிஞருடைய கோரிக்கை சம்பந்தமாக இறுதியாக அறிவிப்புகளை வெளியிட இருக்கிற நம்முடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் சகோதரர் ரகுபதி அவர்களே, அன்பு சகோதரர் சுபவீர பாண்டியன் அவர்களே, முன்னாள் நீதிபதி மரியாதைக்குரிய ஹரிபரந்தாமன் அவர்களே, மற்றும் வழக்கறிஞர் பெரியோர், வழக்கறிஞர் தோழர்களே, ஊடக நண்பர்களே, மேலும் இங்கே இருக்கிற பல்வேறு அரசியல் இயக்கங்களை சார்ந்திருக்கிற அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பின்னாலே நம்முடைய அமைச்சர் அவர்கள் அரசின் சார்பில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை அறிவிக்க இருக்கிற சூழ்நிலையில் நான் அதிகமாக ஒன்றும் பேச விரும்பவில்லை. இந்த கோரிக்கை அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிற கோரிக்கை. ஏற்கனவே தமிழ்நாடு சட்டமன்றத்தால் 2 முறை ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசாங்கத்துக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற அது கோரிக்கை. இன்னும் சொல்ல போனால் மத்திய இந்தியாவிலே இருக்கிற சில மாநிலங்களில் வழக்காடு மொழியாக இந்தியை அனுமதித்திருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களிலும் தாய்மொழியை உயர்நீதிமன்ற மொழியாக அறிவிப்பதற்கான தடைகளை பிறப்பித்து ஏராளமான காலத்தை கடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஏன் தமிழ் வழக்காடு மொழியாக மாற வேண்டும் என்கிற விவரங்களை நான் சொல்ல விரும்பவில்லை. வழக்கறிஞர்களும் வழக்காடிகளுக்கும் கூட ஒன்றுமே புரியாத ஆங்கிலத்திலே தான் அந்த மொழி இருக்க வேண்டும் என்கிற கட்டாயமே இல்லை. இன்றைக்கு வட மாநிலங்களே 4 மாநிலங்களில் இந்தி வழக்காடு மொழியாக இருக்கிற போது எந்த விதத்திலே தமிழ் அதைவிட தாழ்ந்த மொழி என்பதுதான் நம்முடைய கேள்வி. காலம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்கிற தமிழ் இனத்துடைய மொழியாக இருக்கிற அந்த மொழி உலகத்திலே 6 மொழிகளிலே பிரதான மொழியாக இருக்கிற அந்த மொழியை ஆட்சி மொழியாக அனுமதிப்பதற்கு மத்திய அரசு தொடர்ந்து தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறது. அரசியல் சாசனம் 348வது பிரிவின் 2இன் கீழ் ஒரு மாநில அரசு தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவர் அதை ஏற்றுக்கொண்டால் அந்த மாநிலத்தினுடைய மொழி ஆட்சி மொழியாக ஆக்க முடியும் என்கிற தெளிவான அரசியல் சட்ட பிரிவு இருக்கிறது. இதற்கு ஒரு புதிய சட்ட திருத்தெல்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, புதிதாக சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே அரசியல் சட்டத்திலே அதுக்கான வழிமுறைகளை எல்லாம் இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு 348(2) கீழ் ஒரு மாநில மொழி தாய்மொழி ஆட்சி மொழியாக வேண்டுமானால் உச்சநீதிமன்றத்தின் ஒப்புதல் பெற்றுதான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு மோசமான தீர்மானத்தை நிறைவேற்றிய காரணத்தினாலே காலங்காலமாக நம்முடைய கோரிக்கை மறுக்கப்படுகிறது. நிச்சயமாக இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு துறைகளிலே இன்றைக்கு வெற்றிகளை குவித்திருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த ஆட்சி நிச்சயமாக தமிழை வழக்காடு மொழியாக ஆக்குகிற அந்த காரியத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற நண்பர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது உங்கள் போராட்டம் அல்ல, 8 கோடி தமிழ் மக்களுடைய போராட்டம். உங்கள் போராட்டம் மட்டுமல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்திருக்கிற இந்த போராட்டம். ஆகவே உங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய தமிழக அரசுக்கு பக்கபலமாக, தமிழக அரசுக்கு உற்ற துணையாக நீங்கள் இருக்க வேண்டும். அமைச்சர்களுடைய அறிவிப்பை ஏற்று 8 நாட்களாக நீங்கள் அனுபவிக்க முடியாத உடல் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அருகூர்ந்து உங்களை நான் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்கிறோம் என்கிற அடிப்படையிலே நீங்கள் அமைச்சருடைய அறிவிப்பின் அடிப்படையிலே இந்த உண்ணா நோன்பு போராட்டத்தை முடிவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு போராட்டத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த 8 நாட்களாக தமிழ் உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற அந்த வாதத்தை வலியுறுத்தி வழக்கறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் என ஒருங்கிணைந்து இந்த உண்ணாநோன்பு போராட்டத்தை மேற்கொண்டு அரசுக்கு நாங்கள் அழுத்தம் தருவதற்காக, அரசுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இந்த போராட்டத்தை இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற நிலையிலே இங்கே வந்து நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் சுபவீ அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் சங்கத்துடைய தமிழ்நாடு பார் கவுன்சிலுடைய தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, அகில இந்திய பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவர் அவர்களே, வழக்கறிஞர் பாலு அவர்களே, பூவை ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்களே, நீதியரசர் முன்னாள் நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்களே, இன்னும் இங்கே வருகை தந்து இந்த உண்ணாநோன்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிற தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நண்பர்களே, ஏன்னா இது மாறுபட்ட கருத்து யாருக்கும் இருக்க வாய்ப்பு கிடையாது. தமிழ் ஆட்சி மொழியாக உயர்நீதிமன்றத்தில் வர வேண்டும் என்பது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்து. எனவேதான் தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்திலே ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட தீர்மானம்தான் நம்முடைய உயர்நீதிமன்றத்திலே தமிழ் வழக்காடு மொழியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை இன்றைய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் பங்கேற்ற 2 நிகழ்ச்சிகள், அது மதுரையாக இருந்தாலும் சென்னையாக இருந்தாலும் 2 நிகழ்ச்சிகள், அதே போல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நிகழ்ச்சி, இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக வழக்காடு மொழியாக உயர்நீதிமன்றத்திலே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை முதல் கருத்தாக வலியுறுத்தி கடிதம் எழுதியிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த கடிதம் இதை ஒட்டியதுதான். அதாவது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய போராடுகிற நண்பர்கள் சொல்லுவது, இன்றைக்கு இங்கே ஆளுநருக்கு தீர்மானத்தை அனுப்பி அது உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லாமல் நேரடியாக ஆர்டிகல் 348 படி அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இன்றைக்கு அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் எழுதியிருக்கிற கடிதமுமே இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் வழக்காடு மொழியாக வரப்பட வேண்டும் என்பதைத்தான் பாரத பிரதமரை சந்தித்த போது மனுவாக தந்திருக்கிறார். உள்துறை அமைச்சகத்துக்கும் அனுப்பியிருக்கிறார். தமிழக அரசின் சார்பிலே கடிதங்கள் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அந்த நடவடிக்கைகளுக்கு நிச்சயமாக பல்வேறு திருத்தங்களை தந்து நிச்சயமாக நீங்கள் சொன்ன கோரிக்கையை அதை வலியுறுத்தி இது உச்ச நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை, ஆளுநர் மூலமாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையையும் இணைத்து நிச்சயமாக முதலிலே எங்களுடைய கடிதத்தினுடைய அந்த பிரதிபலிப்பு இருக்கும். அதைத் தொடர்ந்து ஏனென்று சொன்னால் நிச்சயமாக தமிழ் வழக்காடு மொழியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்பதிலே உங்களுக்கு இருக்கின்ற அதே அளவு அக்கறை, ஆர்வம், உணர்வு, உணர்ச்சி எல்லாமே உள்ளவர்தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நிச்சயமாக கொண்டு வந்து தீர வேண்டும் என்பதிலே பிடிவாதமாக இருக்கின்றவர் அவர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அதற்காக என்னென்ன தேவைகளோ அதை அரசின் மூலமாக தீர்மானமாக வேண்டுமென்றால் தீர்மானமாக, கடிதம் மூலம் என்றால் கடிதம் மூலமாக, அல்லது அமைச்சரவை கூட்டத்தின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றி அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அதன் மூலமாக, இப்படி எதன் மூலம் விரைவில் செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமோ அப்படி விரைவிலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருப்பார்கள் என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே மாறுபட்ட கருத்துக்கு இங்கே இடமே கிடையாது. எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்று இருக்கிறது. எனவே எங்களுடைய அழுத்தங்கள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அதை இனி வெளிப்படையாகவே உங்களுக்கு தெரிய நாங்கள் செய்வோம் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே உங்களுடைய உணர்வுகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த மரியாதை தருகிறார், மதிப்பு தருகிறார். அதை ஏற்று 8 நாட்களாக நீங்கள் கடுமையான ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறீர்கள். முதலமைச்சர் நிச்சயமாக நம்பிக்கை உள்ள ஒரு முதலமைச்சர், தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வரக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்கின்ற உணர்வோடு நாங்கள் நிச்சயமாக உரிய நடவடிக்கைகளை, நீங்கள் என்னென்ன நடவடிக்கைகள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக சட்டத்தின்படி உரிய வழிகளிலே எடுத்து தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏற்கனவே அரசின் சார்பிலே தலைவர் கலைஞர் காலத்திலேயே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே அதை தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதுதான் நம்முடைய பணி. அதையும் செய்வோம். இன்னும் தேவைப்பட்டால் கூடுதலாக என்னென்ன தேவைகள் என்பதை உணர்ந்து கேட்டறிந்து அவற்றையும் இணைத்து நாங்கள் நிச்சயமாக உங்களுக்காக செய்வோம், நமக்காக செய்வோம் என சொல்லி நீங்கள் இத்தனை நாட்களாக 8 நாட்களாக மேற்கொண்டிருக்கின்ற இந்த உண்ணாநோன்பு போராட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கோரிக்கையினை ஏற்று அதை கைவிட்டு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய தொடர்பு இயல்புயான வாழ்க்கையை நடத்த வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைத்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், 102 இயக்கங்களைச் சேர்ந்த தோழர்கள், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், தமிழன்பர்கள் எல்லாம் இங்கே வந்து வாழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். எல்லோருக்குமாக, எல்லோரையும் பெயர் சொல்லி விழித்து அழைக்க முடியாத சூழலிலே எல்லோருக்குமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் நம்முடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். பகத்சிங் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தை இன்றைக்கு தோழர்கள் ஹரி பரந்தாமன், அமைச்சர் ரகுபதி அவர்கள், தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள், தோழர் சோம வீரபாண்டியன் அவர்கள் இப்பொழுது முடித்து வைக்கிறார்கள். பழச்சாறு கொடுத்து முடித்து வைக்கிறார்கள். இப்பொழுது பகத்சிங்கே இங்கே வரவும். பகத்சிங் தலைவர் தோழர் அமல்ராஜ் அவர்கள், துணைத் தலைவர் வேலு கார்த்திகேயன் அவர்கள், புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் தோழர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் தோழர் கா பாலு அவர்கள், தோழர் தியாகு அவர்கள், தோழர் பொழிலன் அவர்கள், தோழர் ஹரிபரந்தாமன் அவர்கள் எல்லோரும் இப்பொழுது பழச்சாறு கொடுத்து இந்த போராட்டத்தை இன்றைக்கு நிறைவு செய்கிறார்கள். வழக்கறிஞர் பகத்சிங், புளியந்தோப்பு மோகன், மருது என்கிற ராமு, புகழ்வேந்தன், சங்கர், திசையேந்திரன், வேல்முருகன், செல்வகுமார்.